அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் கோவை மருது. உறவுகளே, நம்ம கடைசியாக இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டு பல மாதங்களாச்சு. ஏன்னு பார்த்தாச்சுன்னா, சில நம்ம சங்க நிர்வாகிகளுக்காக தெரியப்படுத்த வேண்டிய விஷயங்கள் சங்கத்துக்கு அப்பாற்பட்டு நம்மளுக்கு வேண்டாதவங்களுக்கு அந்த வீடியோக்கள் போய் சேர்றதுனால அதனால் பல பிரச்சனைகள் நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதனால் பல மாதங்களாக நான் யூடியூப்பில் எந்த வீடியோவுமே போடாமல் இருந்துட்டு வந்தேன். உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ, பல விஷயங்களை வந்து கூட நான் பேச வேண்டியது இருக்குது. அதனால தான் இதை யூடியூப்பில் வந்து இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். ஹிஜாவ் நிறுவனத்தினால் பாதிக்கப்பட்ட நமது சங்க உறவுகள் அனைவருக்கும் இந்த முக்கியமான பதிவு. கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த ஹிஜாவு நிறுவனத்தால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கும் உறவுகளுக்காக ஏதாவது செய்து நாம் அவர்களுடைய கஷ்டத்தை நம்ம போக்கணும், கண்டிப்பாக அவங்க இழந்த பணத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு அடியும் அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருந்தோம். நம்ம செய்த அந்த பல்வேறு கட்ட போராட்டங்களில் முக்கியமான குற்றவாளிகள் எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. இந்த ஹிஜாவு நிறுவனத்தின் முக்கிய நபரான சவுந்தரராஜன் உட்பட 12க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு பெயில் கிடைக்காம ஜெயிலில் தான் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒற்றுமை. நம்ம சங்க உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நன்றி. நம்ம வழக்கறிஞர் வழிகாட்டுதலின்படி அனைத்து பணிகளையும் நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு வந்தோம். நம்ம நீதிமன்றம் மூலிமா நம்ம இழந்த பணத்தை மீட்கிறது அரசாங்கத்தோட பணிகள், அதுவாக நம்ம வழக்கறிஞரோட அந்த பணிகள் தனியாக. எப்படியாச்சும் நம்ம பணத்தை இழந்த மக்களுக்கு மீட்டு கொடுக்கணும், பணத்தை எல்லாம் ஏமாற்றிட்டு வெளிநாடு தப்பி சென்ற அலெக்சாண்டர் எந்த நாட்டில் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்மளும் எப்படியாச்சும் அவனை கண்டுபிடிச்சி அந்த மக்களுக்கு அந்த பணத்தை திருப்பி வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் பல்வேறு நாடுகளில் இருந்தாலும் அவர்கள் மூலிமா தேடிட்டே இருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு நண்பர் நெதர்லாண்ட்லேருந்து நம்ம ஹிஜாபு சம்மந்தப்பட்ட ஒரு நண்பர் தான் நம்ம அலெக்சாண்டரோட அக்கா சுபஸ்ரீ அவங்க வந்து பார்த்தாச்சுன்னா துபாயில் இருந்துட்டு வீடியோக்கள் யூடியூப் மூலிமா பதிவேற்றம் பண்ணிட்டு இருந்ததை கண்டுபிடிச்சி இவங்க எல்லாருமே துபாயில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தகவல் சொல்கிறாங்க. அதன்படி என்னோடய நண்பர்கள் சிலர் மூலிமா துபாயில் இருக்கிற நண்பர்கள் உதவியோட கடந்த வருடம் ஜூன் மாதம் முதல்ல இந்த ப்ராஜெக்டில் எப்படியாச்சும் அலெக்சாண்டரை கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து அந்த பணத்தை, மக்கள்கிட்ட இருந்து ஏமாற்றிட்டு போன பணத்தை எப்படியாச்சும் மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கணும். முதல் முறையில் ஏன்னா நம்மளுக்காக உதவி செய்கிறவங்க மிகப்பெரிய நண்பர்கள், அவங்க நம்ம கையில் எதுவுமே பணம் காசு எதிர்பார்க்காம நாங்கள் போட்டு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களாவே சொந்த காசை போட்டாங்க. இருந்தாலும் நம்மளோட பங்களிப்பும் கொஞ்சம் இருக்கணுங்கிற மாதிரி நம்ம உறவுகள் சில பேர்கிட்ட இருந்தால் அந்த சந்தா தொகை நன்கொடையெல்லாம் வசூல் பண்ணி அவங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம தொகை கொடுத்தோம். அதுலேயும் நமது அந்த முன்னாள் செயலாளர் அந்த ஒரு நபர் அதுலேயும் எறிகிற வீட்டில் பிடுங்கி திங்கிற வரைக்கும் லாபம் அப்படின்ட்டு இதை சொல்லி பல லட்சங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிட்டார். அப்படி இருந்த போதும் இந்த பணி வந்து எந்த விதமான சுணக்கம் இல்லாமல் போகணும் அப்படிங்கிறதுனால அவங்களே சொந்த காசை போட்டு முதல்ல அலெக்சாண்டர் துபாயில் தான் இருக்கானா, அப்படி துபாயில் இருந்தால் எந்த பேரில் இருக்கிறான், ஏன்னா இந்தியாவோட பாஸ்போர்ட்டை பிளாக் பண்ணியிருக்காங்க. LOP notice, red card நோட்டீஸ்லாம் அனுப்புறதுனால இந்தியா பாஸ்போர்ட்டில் வந்து அவன் கண்டிப்பாக போயிருக்க முடியாது. எப்படி வேறு எப்படி துபாயில் இருக்கிறான், துபாயில் தான் இருக்கானா இல்லை வெளிநாட்டில் ஏதாவது இருக்கானான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு அவங்க பல லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மக்கிட்ட பணம் வாங்காமே சும்மா கோடிக்கணக்கான ரூபா அங்கே செலவு பண்ணி அலெக்சாண்டரை பற்றிய விவரங்கள், அவனோட எமிரேட்ஸ் ஐடி, பேங்க் அக்கௌண்ட்டு, அவங்க வீடு, இப்போ புதுசாக கட்டின வீடு, அவன் புதுசாக அந்த துவங்கியிருக்க அந்த பள்ளிக்கூடம், அதுபோக இன்னொரு வெளிநாட்டில் முதலீடு செஞ்ச அந்த விவரங்கள், அதே மாதிரி வேற ஒரு நாடு, அந்த நாட்டோட குடிமகனாக தான் துபாயில் இருக்கிறான். அப்புறம் அவங்க அம்மா அவங்க இருக்கிறது, அவங்க அக்கா அங்கே இருக்கிற வீடு, இது எல்லாத்தையுமே இவங்க ஒரு 3-4 மாதம் எல்லாத்தையும் A to Z நம்ம லோக்கல்லேருந்தே ஒருத்தரோட விவரங்களை எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அது மொழி தெரியாத வெளிநாட்டில் போய் எடுக்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. ஆனாலும் அதையும் நமது நண்பர்கள் திறம்பட அத்தனை விவரங்களையும் சேகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நம்ம இதெல்லாமே சேர்ந்து இது பண்ணும்போது அவனுக்கு தெரிய வருது, இப்போ இங்கே இவங்க தான் வந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. அவங்க அங்கே இருக்கிற சில பேரை வச்சு மிரட்டி பார்த்தாங்க. அது போக அதையெல்லாம் நம்ம கடக்கிறாங்க. நம்ம நண்பர்கள் நாங்கள்லாம் வந்து அதை தாண்டுறோம். இங்கேயே மிரட்டலுக்கு பயப்படலாம், அந்த ஊரில் போய் இவன் எப்படி மிரட்டினா என்ன, அதுக்கு உண்டான கடவுள் நம்ம கூட இருக்காருன்னு அந்த தைரியத்தில் அதை தாண்டுறாங்க. அதுக்கப்புறம் சமாதானத்துக்கு வரான். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு ஏதாவது பணம் தரேன் வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் வேண்டாம், மக்களோட பணம் இது. நீ ஒரு ரூபா உங்கள்கிட்ட வாங்கினா கூட நீ 100 ரூபான்னு கணக்கு சொல்லுவ, அதெல்லாம் முடியாது. நீங்கள் மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுங்க. சங்கத்தில் இவ்வளோ பேர் இருக்காங்க, 7000 பேர் இருக்காங்க, 7000 பேருக்கு உண்டான பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன் பையாக வந்து போன வருடம் ஜூன் மாதம் ஆரம்பித்தது, இந்த மாதம் நாங்கள் ஜனவரி வரைக்குமே ஃபைனலாக போயிட்டு வந்துக்கிறோம். இது வரைக்குமே ஓரளவுக்கு வந்து சரி, நான் அதாவது இது வரைக்கும் நாங்கள் அங்கே இருக்கிற வரைக்குமே அலெக்சாண்டர் வந்து வெளி வர்றதில்லை. வந்தால் ஏதாவது இவங்க ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்களோ, இந்தியாவிலேருந்து அதிகாரி யாராச்சும் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, போலீஸ் யாராச்சும் வந்திருப்பாங்கன்னா பயந்துட்டு எங்கேயாச்சும் போய் ஒடிஞ்சிடுறாப்புல. அவங்க சார்பாக அவங்க வக்கீல், அவனோட ஃப்ரெண்டு அங்கே இருக்கிற அரபீஸ் அவங்க தான் வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நம்ம ஒரு டிமாண்டை சொல்கிறோம், அதுக்கு சரி சரிங்கிறாங்க. இப்போ இறுதியாக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எல்லாமே சரிப்பட்டு ஓகே நான் இந்த மாதிரி ஒரு தொகை தர்றேன், ஒரு குறைந்தபட்சம் ஒரு தொகை தரேன் எல்லாத்துக்கு, ஒரு 3000 பேருக்கு 4000 பேருக்கு நான் ஒரு உங்கள் சங்கத்தை சேர்ந்தவங்களுக்கு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்து வரும்போது அவங்களோட ஸ்பான்சர்ஷிப், அதாவது துபாயில் இருக்கிற அவன் பார்ட்னர் என்னென்னா, பணம் கொடுக்க வேண்டாம், இவங்களுக்கு கொடுத்தாச்சுன்னா இவங்கள மாதிரியே அடுத்தடுத்த குரூப் குரூப்பாக வருவாங்க, அப்புறம் அவங்களுக்கு நீ பணம் கொடுக்க வேண்டி வரும், நீ அரெஸ்ட் ஆகிட்டு இந்தியாவுக்கு போயிட்டு வா, அப்புறம் வந்து நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா சொல்லினால பணம் கொடுக்குறவங்க மடி பேக் அடிக்கிறாப்புல, அதெல்லாம் பணமெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போது இறுதி கட்டத்தில் இருக்காங்க. அவங்க வக்கீல் ஒரு வாரம் 2 வாரம் டைம் கேட்டுக்கிறாங்க, ஃபைனலாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது எப்படி இருந்தாலுமே இப்போ வந்து துபாயில் வந்துட்டு ஒவ்வொரு மாதம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் ரூல்ஸ் மாற்றுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் துபாயிலே இருக்கலாம், விசா வந்து பக்கத்தில் போயிட்டு வந்து ரினியூவல் பண்ணிட்டு வரலாம். இப்போ வந்து இந்தியாவிலேருந்து வந்தால் ரிட்டர்ன் இந்தியாவிலேருந்து போய் தான் விசாவை ரெண்டாவது அப்ளை பண்ணணும். இப்போ ஒரு மாதம் இங்கே வந்தாச்சுன்னா அடுத்த மாதம் தான் விசா அப்ளை பண்ணி மறுபடியும் துபாய்க்கு போக முடியும். அப்படி இல்லைன்னா செலவு அதிகமாக பண்ணால் துபாய் போகலாம். இப்போ நாங்கள் போன ஜனவரி 10ஆம் தேதி துபாய் போனோம். இப்போ 2ஆம் தேதி நான் இங்கே வந்துட்டேன். நீ அடுத்த 2ஆம் தேதி தான் விசா அப்ளை பண்ணி நான் துபாய் போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா துபாயிலேருந்து எனக்கு விசா கொடுக்கணுமானா பணம் ரெட்டிப்பாக கொடுக்கணும், அதிகமாக பணம் கொடுத்து விசா வாங்கலாம். இது மாதிரி நம்ம நண்பர்கள் துபாயிலேருந்து வரக்கூடிய புதன்கிழமை வந்து இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு சமயம் அலெக்சாண்டர் வந்து இந்த நம்மளுக்கு அந்த ஒப்பந்தத்துக்கு வரல, நம்மளுக்கு பணம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்தால் அங்கே இருக்கிற அத்தனை எவிடன்ஸையும் நம்ம இங்கே இருக்கிற EOW காவல்துறையினரிடம் ஒப்படைச்சிட்டு பத்திரிகையாளர்கள்ட்ட அத்தனை அவனோட வீடியோ, அவன் சம்சாரத்தோட வீடியோ, அவங்க வீடு, காரு, அவங்க என்னென்ன பண்ணிட்டு தொழில், அது எல்லாத்தையுமே ஒப்படைச்சிடலாம் ஆதாரங்களோட. அப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வச்சு நம்ம முறையிட்டால் ஏதாவது ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் அரசோட கவனத்தை ஈர்த்தோம்னா இவங்க நேரடியாக போய் ஆல்ரெடி வந்து அலெக்சாண்டர் தேடப்படும் குற்றவாளி தான். ஸோ அவனை பற்றி இருக்கிற விவரங்களை பூரா நம்ம கொடுத்தாவே அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து அவனை அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து இந்தியா கூட்டிகிட்டு வந்து கண்டிப்பாக அந்த சொத்துக்களை ரெக்கவரி பண்ணி நம்மளுக்கு தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் லேட் ஆகு. நம்ம நியாயமான முறைப்படி அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு அவங்க கூட பேசிட்டு இருந்தோம். அவ இது வரைக்கும் நம்ம சொன்னது சரிங்கிற ஒரு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படியே மாற்றி மாற்றி பேசுறதுனால இப்போ நம்மளுக்கு இதுதான் இறுதி முடிவு. வருகின்ற புதன்கிழமைக்குள்ளே நம்மளுக்கு நம்ம பேசுன மாதிரி அந்த தொகை வந்து அலெக்சாண்டர் கொடுக்க முடியாத பட்சத்தில் நம்ம அடுத்து நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்களை காவல்துறையிடமும் அதே மாதிரி தமிழக அரசிடமும் ஒப்படைச்சிட்டு அவனை கைது பண்ணி இந்தியா கூட்டிகிட்டு வர வேலையை தான் நம்ம பண்ண போகிறோம். எனவே இது வரைக்கும் ஏன் இன்னொரு விஷயம் கூட நம்மளுக்கு இது வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 டைம் நம்ம துபாய் போயிட்டு வந்துட்டோம் இந்த 8 மாதத்தில். இது வரைக்கும் எவ்வளவோ நண்பர்கள் பொருளுதவி இல்லை வெளியேந்து கடன் இதை கூட வாங்கி கிட்டத்தட்ட பல லட்சங்கள் வந்து நம்ம இந்த துபாய் இந்த ப்ராஜெக்டுக்காக வேண்டிய நம்ம செலவு பண்ணிக்கிறோம். அதை குறிப்பாக வந்து பார்த்தாச்சுன்னா நம்ம தலைவர் கருணாகரன் அவர் சக்தி மீறி பல லட்சங்களை வெளியே கடனாக வாங்கி கொடுத்துக்கிறாரு. அதே மாதிரி நம்ம சந்திரகலா மேடம், அதே மாதிரி நம்ம கருணாம்பிகை மேடம், கமலாம்மா, அஞ்சலி, லதா, அதே மாதிரி நம்ம விஜயகுமார், அதே மாதிரி சுகுமார், அதே மாதிரி கோவை மகாலிங்கம் உள்ளிட்ட பல நண்பர்கள், நித்யா மேடம், இவங்கெல்லாம் வந்து அவங்கள மீறி ஏற்கனவே வந்து இந்த பணத்தை இதில் போட்டு இழந்து அடுத்து என்ன பண்ணுறது, இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்டுக்கு சார் நாங்கள் போகிறோம், எங்களால் முடியல, வெளியாவது நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்காக வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி ஆயிரங்கள் லட்சங்கள் வந்து வாங்கி இது கொடுத்தாங்க. அதையும் நம்ம முறைப்படி ஒவ்வொரு டைம் போகும்போது குறைஞ்சது 2 லட்ச ரூபாலேருந்து 3 லட்சம் 4 லட்சம் செலவினங்கள் செஞ்சு அங்கே போய் உட்காந்து ஒவ்வொரு முறையும் அந்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், துபாயோட சட்டத்திட்டங்கள் வந்து மிக கடுமையானவை.
அதுக்கடையில் அவன் என்ன, அவன் அங்கே பணம் வச்சுக்கிறான், எல்லாமே ஆட்கள் இருக்குது, என்ன வேணால் பண்ணலாம். அதை மீறி நாங்கள் இந்த மக்களுக்கு எப்படியாச்சும் பணத்தை வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் உயிரை மதிக்காமல் நாங்கள் வந்து அங்கே போய் வேலை பணிகள் செஞ்சுட்டு வரோம். ஒரு நல்ல ஒரு முடிவு எட்டணும் அப்படிங்கிறத நம்ம வேலை செஞ்சுட்டு வரோம். இருந்தபோதும் இந்த இறுதி கட்டத்தில் வெளியிருந்து நாங்கள் அந்த பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு. ஏன்னா மக்கள் நான் ஆல்ரெடி வந்து இழந்துட்டாங்க, அவங்ககிட்டையும் நம்ம கேட்க முடியாது. ஆல்ரெடி நம்மளுக்கு வெளியேந்து கடன் வாங்கி தர அந்த மக்கள்கிட்டையும் ஆல்ரெடி வாங்கிட்டோம். வேறு யார்கிட்டையும் நம்ம கேட்க முடியாத ஒரு சூழல். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல முடிவு எட்டு அப்படிங்கிற கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கு. அதனால் யாரும் மனம் கலங்க வேண்டாம். கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கி. இல்லை அலெக்சாண்டர் வந்து கைது பண்ணி இந்தியா கொண்டு வராங்க, அதுக்கு அடுத்து நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ அல்லது ஒரு போராட்டமாக ஏதாவது ஒன்று செஞ்சு இது ஒரு முடிவு எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து சங்க நிர்வாகிகளோட கலந்து பேசி இதுக்கு ஒரு விரைவில் ஒரு முடிவுக்கு வரலாம். நன்றி உறவுகளே.